மீனராசிக்காரர்கள் பல பேருடைய வீடு வாங்கக்கூடிய கனவு இந்த வருஷத்துல நனவாகும். வருஷ தொடக்கத்திலே நேரடியாக குரு பார்க்கிறார். மே மாசத்துக்குள்ள மீனராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய அம்சமான காலம். குடும்பத்திலே ஒரு நிம்மதி இல்லையே, குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இல்லையே, எப்படா என் வாழ்க்கை மாறும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த மீனராசிக்கெல்லாம் 5ல குரு வந்ததுல இருந்து இறைவனுடைய அருளோடு உங்களுடைய வாழ்வு பெரிய அளவுல மாறும். உச்சம் பெற்ற குரு உங்களுடைய ராசியை பார்க்கிறார். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவாங்க. புரிதல் இல்லாத வாழ்ந்த கணவன் மனைவி எல்லாம் ஒற்றுமையோடு செயல்படக்கூடிய காலத்துக்குள்ள இறைவன் கொண்டு வருவாங்க. 2026 புத்தாண்டு பலன்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் ஜோதிடர் Yaamirukka Bayamen Arunkumar பேசுகிறேன். ரெட்ரோ ஆன்மீகத்தின் வாயிலாக ரொம்ப நாளுக்கு பிறகு உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே ஒரு சந்தோஷம். ஸோ 2026 பல்வேறு எதிர்பார்ப்புகளுக்கு இடையில மிக முக்கியமான 4 முக்கிய கிரகங்களுடைய பெயர்ச்சியோடு பிறக்க காத்திருக்குது. அதில் முதல் பெயர்ச்சியாக மார்ச் மாதம் 6ஆம் தேதி வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பகவானுடைய ஒரு அதிமுக்கிய பெயர்ச்சி அப்படின்றது எல்லாராலும் பார்க்கப்படுது. அதன் பிறகு வரக்கூடிய குரு பெயர்ச்சி மே மாதத்தினுடைய கடைசி காலகட்டத்தில் ஜூனோட தொடக்கத்தில் வர காத்திருக்கு. வருஷத்தோட கடைசியில் டிசம்பர் மாதத்தில் ராகு கேது பெயர்ச்சி நடக்க காத்திருக்கு. ஸோ இந்த 4 கிரகங்களுடைய பெயர்ச்சி 12 ராசிக்காரருடைய வாழ்க்கையிலும் பல்வேறு விதமான தாக்கங்களை ஏற்படுத்த காத்திருக்கிறது. உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத பற்றி தான் நான் இந்த வீடியோவில் உங்க கூட பேச காத்திருக்கேன். வாங்க. ஏழரை சனி ஆரம்பித்ததுலேருந்து உண்மையை சொல்லணும்னா கடந்த 3 வருட காலங்களாக எந்த கிரகங்கள் பயிற்சியானாலும் நம்ம வாழ்க்கை ஏதாவது ஒரு இடத்துல மாறிடும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ராசிக்காரர்களில் மீன ராசிக்காரர்கள் ஒருவர். ஏன்னா பல இடங்களில் சொல்லியிருப்பேன், மீனுன்றது எதிர்நீச்சல் போட்டு வாழ்க்கையில் ஜெயிக்கும். அடுத்தவர்களுக்கு எளிமையாக கிடைக்கிற விஷயங்கள் கூட மீனராசிக்காரர்கள் போராடி தான் வாங்கிட்டு இருக்கணுன்றது நிதர்சனமான உண்மை. லாஸ்ட் ஒரு 3 வருஷம் அப்படின்றத விட இந்த லாஸ்ட் ஒரு 1.5 வருஷம் ஜென்மத்தில் ராகு இருந்துச்சு உங்களுக்கு. அது முடிஞ்சே ஒரு 8 மாதம் ஆகுது. ஆனாலும் அந்த ரணமும் வடுவும் மீனராசிக்கு மாறி இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ராசிக்கு 12ல் சனி இருந்தாலும் அந்த சனியோட ராகு சேர்ந்து 12வது இடத்துல வந்து உட்கார்ந்துருந்து ராசிக்கு 4ல் குரு பகவான் உட்கார்ந்துருக்கு. 4ல் குரு இருந்தால் பொதுவாக சொல்லுவேங்க, வனவாசம் போகலாமான்னு தோணும். இடம் மாறலாமா, ஊர் மாறலாமா, வீடு மாறலாமா, எல்லாம் மாறலாமா, இல்லை எங்கேயாவது கிளம்பி போயிடலாமா, ஒரு 4 நாள் கண்ணுக்கு மறவாக ஒரு 2 நாள் போய் கடவுள் எங்கேயாவது நம்மளை நிம்மதியாக தூங்க வச்சு கொண்டு வந்து வீட்டில் விடாதா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் ஏக்கமும் மீனராசிக்கு நிறையவே உண்டு. ஏன்னா அந்த ஏழரை சனி ஆரம்பித்ததுலேருந்தே செய்யாத தப்புக்கெல்லாம் தண்டனை, பண்ணாத பாவத்துக்கு பழி, வாங்காத பணத்துக்கெல்லாம் வட்டின்ற மாதிரி நீங்கள் எந்த தவறையும் செய்யாமல் இருந்தாலும் உங்கள் மீது விமர்சனமும் பழியும் உங்களை தேடி வந்திருக்கும். இன்னும் வேடிக்கையாக சொல்லணும்னா, நீங்கள் யாரெல்லாம் உயிராக நேசிக்கிறீங்களோ, நீங்கள் யாரெல்லாம் உண்மையானவங்க நம்புனீங்களோ, யாரெல்லாம் உங்களுக்காக இருப்பாங்கன்னு நீங்கள் கண்கலங்குனீங்களோ, அவங்களே உங்கள் வாழ்க்கையில் ஆறாத வடுவையும் மன உளைச்சல்களையும் மன சங்கடத்தையும் கொடுத்தாங்க. குடும்பத்திலே ஒரு நிம்மதி இல்லையே, குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இல்லையே, எப்படா என் வாழ்க்கை மாறும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த மீனராசிக்கெல்லாம் 2026 நிச்சயமாக ஒரு பெரிய அளவில் ஒரு பெரிய மாற்றம் தரக்கூடிய வருடமாக அமையப்போகிறதுன்றதை மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. ஏன்னா 4ல் இருந்த குரு 5வது இடத்துக்கு வரார். 5ல் குரு வந்ததுலேருந்து இறைவனுடைய அருளோடு உங்களுடைய வாழ்வு பெரிய அளவில் மாறும். உச்சம் பெற்ற குரு உங்களுடைய ராசியை பார்க்குறார். அப்படி பார்க்கறதுனால என்ன பலன்கள் கிடைக்கும்னா, குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பம், குடும்பத்தில் இருந்த சிக்கல், குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் அமைதியும் தெளிவும் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். திருமண மாணவர்களாக இருந்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு 3-3.5 வருஷமாகவே ஒரு எலியும் பூனையும் கீரியும் பாம்புமாக தான் இருந்திருக்கும். ஒரு வீட்டில் ஒரு படுக்கையில் படுத்தாலும் கூட என்ன அவங்க புரிஞ்சுக்கல, அவங்கள நான் புரிஞ்சுக்கல அப்படின்ற மாதிரியான உறவுகளுக்குள்ள சிக்கல்கள் இருந்தது. ஆனால் அந்த குரு வந்து 5வது இடத்துல வரும்பொழுது பஞ்சமஸ்தானத்தில் குரு இருந்துச்சுன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்தினுடைய பாக்கியங்கள் பெற்று இல்லற வாழ்க்கையை நமக்கு நல்ல விதமாக அமைச்சு கொடுப்பார் கடவுள். இப்போ பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவாங்க. புரிதல் இல்லாத வாழ்ந்த கணவன் மனைவி எல்லாம் ஒற்றுமையோடு செயல்படக்கூடிய காலத்துக்குள்ள இறைவன் கொண்டு வருவாங்க. அதற்கடுத்தது திருமண வயசில் இருக்கக்கூடியவர்களுக்கு கல்யாணம் இந்த வருஷத்தில் நிச்சயமாக கூடி வரக்கூடியதாக இருக்கும். மீனராசிக்காரர்கள் பல பேருடைய வீடு வாங்கக்கூடிய கனவு இந்த வருஷத்தில் நனவாகும். நிறைய பேர் நான் தனியாக தொழில் பண்ணணும், எல்லாம் இருக்குது, ஆனால் எனக்கு திறமை இருந்து கூட நான் பணம் வச்சுருந்து கூட என்னால் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கும் போதெல்லாம் பண்ண முடியாமல் போச்சு அப்படின்னு நினச்ச மீனராசிக்கெல்லாம் கடவுள் புண்ணியத்தில் நல்ல விதமாக தொழில் தொடங்கி அதில் சாதித்து வெற்றி பெறக்கூடிய காலம் இருக்குது. உங்களை உதாசீனப்படுத்தணுங்க முன்னாடி நீங்கள் வாழ்ந்து காட்டக்கூடிய காலமாக தான் இருக்கும். ஸோ லாஸ்ட் ஒரு 3 வருஷம் ஃபைனான்ஷியலி ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணீங்க. பணம் வந்து தேவைக்கு இல்லாமல் போச்சு, அல்லது உங்களுக்குடைய அடிப்படை தேவையை பூர்த்தி பண்ணுறது கூட இன்னொருத்தவங்கள்ட்ட வாங்கி செலவு பண்ணக்கூடியதாக இருந்துச்சு, அல்லது வாங்கின இடத்துல கொடுக்க முடியல, கேட்ட இடத்துல கிடைக்கல, அல்லது நம்ம கொடுத்துட்டு நமக்கு வராமல் இருந்துச்சு அப்படின்லாம் நிறைய வருத்தப்பட்டீங்கல்ல. அந்த சிக்கல்கள் எல்லாமும் உங்களுக்கு கடவுள் அருளோடு சரியாகும். நண்பர்களால் உங்களுக்கு நல்ல ஆதாயம் கிடைக்கும். மூன்றாவது நபர்களால் இருந்த அழுத்தங்கள் எல்லாமும் உங்களுக்கு விலகும். ஒரு புது தன்னம்பிக்கை, புது தைரியம், புது தெம்போடு நீங்கள் வளம் வர போகிறீங்க. உடம்புல இருந்த பிரச்சனை உங்களுக்கு சரியாகும். மனசுல இருந்த பயமும் பதட்டமும் குழப்பமும் சரியாகும். ஏன்னா 6ல் கேது வந்ததுலேருந்து மீனராசிக்கு ஆன்சைட்டி, டெப்ரெஷனு, ட்ரௌமா இந்த மாதிரியான அலைச்சல்களை கொடுத்துக்கிட்டே இருந்தது. இல்லாத விஷயத்தை நினச்செல்லாம் உருவகப்படுத்தி பயந்தீங்க, படபடப்பாக இருந்தீங்க, பதட்டமாக இருந்தீங்க. அதெல்லாம் உங்களுக்கு கடவுள் புண்ணியத்தில் சரியாகும். 8ஆம் இடம் மூன்றாவது நபர்களால் இருந்த மனசங்கடங்கள் எல்லாம் விலகும். அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல், கோர்ட்டு கேஸு பிரச்சனை ஏதாவது இருந்துச்சுன்னா உங்களுக்கு சாதக பலன்களை பெற்றுத்தரும். தகப்பனார் வழி உறவு, அப்பாவுடைய உடல் நலத்தில் இருந்த சிக்கல் சரியாகும். அப்பா வழியில் ஏதாவது சொத்து வரணும்னா நமக்கு வரக்கூடிய சூழலை தரும். ரொம்ப முக்கியமாக மீனராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடம் பட்டம் கிடைக்குமா, பதவி கிடைக்குமா, பேர் புகழ் கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குங்களா அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய ஜாதகப்படி இந்த காலகட்டங்களில் ஒரு புதிய பட்டமும் புதிய பதவியும் புதிய பொறுப்பும் புதிய புகழும் உங்களை வந்து அலங்கரிக்கும்.
ஏன்னா வருஷ தொடக்கத்திலே நேரடியாக குரு பார்க்குறார். மே மாதத்துக்குள்ள மீனராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய அம்சமான காலம். அரசியலில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு கடவுளுடைய அருளோடு ஒரு நல்ல ஆட்சி, அதிகாரம், அந்தஸ்து, கீர்த்தி, கௌரவம், புகழ் எல்லாம் வரும். வேலையில் இருக்கீங்கன்னா வேலையில் ப்ரமோஷன், டிரான்ஸ்ஃபர்லாம் உங்களுக்கு கிடைக்கும். பிஸ்னஸில் இருந்தீங்கன்னா பிஸ்னஸில் இன்னும் நல்ல ஒரு பீக்கான பீரியடில் நல்ல உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செஞ்சு அதில் 10 ரூபா லாபம் பார்க்கக்கூடிய காலம் வரும். 11ஆம் இடத்துல லாபஸ்தானாதிபதியோடு 11 கூடிய சனி 12ல் விரயத்தில் ராகு கிட்ட மாட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு 3 வருஷமாக 5ம் பத்தாது, 50ம் பத்தாது, 50 கோடி இருந்தாலும் பத்தலைன்னு சொல்லி வருத்தப்பட்ட மீனராசிக்காரர்களுக்கு பொருளாதார முன்னேற்றத்தை இறைவன் இந்த காலகட்டங்களில் கொடுப்பார். விரய செலவுகள் கட்டுக்குள்ள வரும். தேவையற்ற செலவுகளை நீங்கள் தவிர்ப்பீர்கள். இறைவனுடைய அருளோடு உங்களுடைய வாழ்வு மிகச்சிறந்த இடத்துக்கு கொண்டு போகும். தெய்வ வழிபாடு, தூரதேச பிரயாணம், கடல் கடந்து வாணிபம், இது எல்லாமும் உங்களுக்கு சாதக பலன்களை பெற்றுத்தரும். இதுக்கு முன்னாடி கோயிலுக்கு போனேன், விளக்கேத்தனேன், சாமி கும்பிட்டேன், ஏன் கிரிவலம் வந்தேன்னு சொன்னாலும் கூட அதனுடைய வழிகள் வந்து உங்களுக்கு ரொம்ப அதிகமாக தான் கடவுள் கொடுத்துருப்பார். அதுக்கு காரணம் இந்த ஏழரை சனியோட சிரசு சனியினுடைய கழுவிட காலகட்டம் தான் கடந்த ஒரு வருஷத்தில் நீங்கள் ஃபீல் பண்ணீங்க. ஜென்ம சனி வர்றது ஒரு பக்கத்தில் இருந்தாலும் நீங்கள் பயப்படவே வேணாம். விரயங்கள் எல்லாம் சுப விரயமாக மாறும். நல்ல விஷயத்துக்கு நீங்கள் செலவு பண்ண போகிறீங்க. அதில் உங்களுக்கு கடவுள் வந்து நல்ல அனுகூலத்தை தருவார். நிறைய பேர்த்தினுடைய தூரதேச பிரயாண கனவு, வெளிநாட்டு யோக கனவுகள் கைகூடக்கூடியதாக அமையும். எந்த விஷயத்தில் மீனராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு சொன்னால், யார் கூட பேசினாலும் பழகினாலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா இந்த காலகட்டம் என்பது மீனராசிக்காரர்கள் நீங்கள் தப்பே பண்ணலனாலும் உங்களுக்கு தேவையில்லாத சில சொல்லுப்படிகளை ஏற்படுத்தும். சார் ஏமாத்துறவங்க நல்லா இருக்காங்க, பொய் சொல்கிறவங்க நல்லா இருக்காங்க, தப்பாக போகிறவங்களாம் நல்லா இருக்காங்க சார், நாங்கள் எந்த தவறுமே செய்யாத கடவுள் எங்களுக்கு பெரிய வழியை கொடுத்துட்டாங்கன்னு தான் மீனராசிக்காரர்கள் புலம்பணும். அதுக்கு காரணம், அதை விளையாட்டாக சொல்லணும்னா, சார் நான் தொடர்ந்து 12 மாதமாக கிரிவலம் போயிட்டு வருவோம் சார், 12 மாதமும் நான் அண்ணாமலையாரை மனமுருக பிரார்த்தனை பண்ணிட்டு வரேன். கடைசி மாதம் போகும்போது அங்கே யாரோ ஒருத்தவங்க தெரியாதவங்க என் குடும்ப நண்பர் வந்து பேசிட்டாங்க சார், அதை பார்த்துட்டாங்க எங்கள் வீட்டில், அதை பார்த்துட்டு என்ன ஒரு தப்பாக சொல்கிறாங்க, என்ன விமர்சனம் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியான சிக்கல்களுக்குள்ளும் இந்த மீனராசிக்காரர்கள் உள்ளாவீர்கள். அது கவலைப்பட வேணாம். இது நேரகாலம். உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒரு சொல்லு வரணும், ஒரு பழி வரணும், ஒரு பேர் கடணும்னு எழுதி வச்சிருக்கார் கடவுள். ஆனால் நீங்கள் தவறே பண்ணாமல் இந்த காலத்தில் ஒரு சொல்லுப்படி வந்துச்சுன்னா தப்பு கிடையாது. இது உங்கள் மனதை ஏதாவது ஒரு காரணி பாதிக்கணும். யோசிச்சு பாருங்களேன், உங்கள் வீட்டில் ஒரு பெரிய இழப்பு வந்துச்சுன்னா ஏற்றுக்க முடியுமா? உங்கள் வீட்டில் ஒரு உயிரிழப்பு போயிருந்தால் உங்களால் தாங்கிக்க முடியுமா? உங்கள் குழந்தைங்களுக்கு ஏதாவது ஆயிருந்தால் தாங்கிக்க முடியுமா? அப்பா அம்மாவுக்கு ஏதாவதுனா தாங்கிக்க முடியுமா? ஆனால் இன்றைக்கும் அதுக்கு ஒப்பான ஒரு வழியை உங்களுக்கு கடவுள் ஏதாவது ஒரு ரூபத்தில் கொடுத்துருப்பார் மீனராசிக்கு. அந்த வழியிலிருந்து மீண்டு வரக்கூடியதற்கான சூழ்நிலைகளை இந்த 2026 உங்களுக்கு கொடுப்பார். அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எது வரைக்கும்? மார்ச் மாதம் வரைக்கும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். மார்ச் மாதம் 6ஆம் தேதி முடிஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு இருக்கிற எல்லா சிக்கல்களும் கடவுளுடைய அருளோடு சரியாகும். எந்த வழிபாடை செஞ்சால் மீனராசிக்காரர்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவில் எந்த கோவிலாக இருந்தாலும் சரிதான், சோமவாரம் திங்கக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமையில் போயிட்டு சிவபெருமானுக்கு உங்கள் கையால் ஒரு புடி வில்வத்தை வாங்கி கொடுத்து 5 அகல் விளக்குகள் நமசிவாயன்னு சொல்லக்கூடிய பஞ்சாட்சர தீபத்தை ஏற்றி மனமுருக உங்களுடைய பிரார்த்தனைகளை அந்த ஈசனுடைய பாதத்தில் வச்சுட்டு வாங்க. ஏழரை சனியனுடைய தாக்கம் குறையும், ஜென்ம சனியோட தாக்கங்கள் உங்களுக்கு குறையும். ரொம்ப முக்கியமாக உடம்பை பார்த்துக்கோங்க, மனசை பார்த்துக்கோங்க. இந்த 2 விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருந்துட்டால் 2026 உங்களுக்கான வருஷமாக நிச்சயமாக அமையும். ரொம்பவே சூப்பரான வருஷமாக கடவுள் கொடுக்க போகிறார். மேலும் இந்த 2026வது வருடம் உங்களுடைய வாழ்க்கைக்கு பல்வேறு விதமான மாற்றங்களையும் நல்ல பல திருப்பங்களையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக அமையணும்னு சொல்லி நானும் மனதார முருகனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அண்ட் மற்றும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Yaamirukka Bayamen Arunkumar. நன்றி, வணக்கம்.